இங்கே என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு ஓடிடியோட ப்ரைஸ் வந்து இந்த படத்துக்கு வந்து 15 கோடினா அடுத்தது அந்த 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 குறிப்பிட்ட ஹீரோ அல்லது டெக்னீஷியனோட சம்பளம் அந்த 15 கோடியில் போய் நிற்கும். இப்போது ப்ரொடியூசர்ஸ் வந்து என்ன ஆக வேண்டி இருந்துச்சுன்னா, இந்த பர்டிகுலர் அமௌண்ட்டை ஒரு ஹீரோவுக்கு 50 கோடி சம்பளம் கொடுக்குறாங்கன்னா அந்த 50 கோடி ஓடிடி விற்கிறதுக்கு போராடிட்டு இருப்பாங்க. இதனால் ப்ரொடியூசருக்கு வந்து எந்த விதமான பயனும் இல்லாத ஒரு கண்டிஷனில் தான் இருந்துச்சு.
நிறைய பட விழாக்களில் அப்பப்போ பங்கு பெறுறது உண்டு. ஆனால் இந்த பட விழா வந்து கொஞ்சம் எனக்கு வித்தியாசமானது. குறிப்பாக சொல்லணும்னா ரொம்ப ஆத்மார்த்தமான நண்பர்களை சில காலம் கழித்து நான் பார்த்தேன். நண்பன் அமீர், சிவா, கனி, உதவியாளர் ராமன், ராம், சாம் அப்படின்னு எல்லாருமே நான் பார்த்த ஒரு அற்புதமான தருணம். I don't want to take much of your time. Like Mr. Producer Mahesh said, you will only live once. வாழ்க்கை ஒரு முறை தான் வாழ இயலும். அந்த வாழ்க்கையில் what you have is immaterial, with what you do matters. உங்களிடம் இருப்பது என்ன என்பது முக்கியமே அல்ல, அதை கொண்டு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதே மிக முக்கியம். அதை போல இந்த ஒரு வாய்ப்பை சாமும் ராமும் அத்தனை புதுமிக திறமையாளர்களும் சேர்ந்து பயன்படுத்திக் கொள்வார்கள். Because the chance comes only once. ஒரு வாட்டி தான் அப்படி நாக் பண்ணோண்டு வர. அப்போ அந்த கதவை திறக்கும்போது you have to grab the opportunity. என்னை பொறுத்த வரைக்கும் சக்ஸஸ்ன்றதுக்கு ஒரு சின்ன பேசிக்கலாக எனக்கு ஒரு டெம்ப்ளேட் இருக்கும். It's nothing but preparation come no opportunity is equal to success. நீங்கள் ரொம்ப அழகாக ப்ரிப்பேர் ஆயிருப்பீங்க, but you don't get an opportunity, then there is no success at all. But at the same time there is an opportunity, and if you don't prepare yourself, அப்போவும் நீங்கள் அந்த சக்ஸஸ்ன்ற இஸ் ஈக்குவலுக்கு அந்த பக்கம் நீங்கள் போகிறது கஷ்டம். So when the success only comes when you prepared yourself fantastically and the opportunity comes in the right time, no, it is automatically.
சமீப காலமாக என்ன ஆகிட்டு இருந்துச்சுன்னா, நிறைய படங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா ஹிந்தி பிஸ்னஸ்க்காக ஒரு படம் பண்ணுவாங்க. ஹிந்தி பிஸ்னஸோட ஃபுல் அமௌண்ட்டை வாங்கிட்டு ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது ஒரு படம் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இந்த படம் பண்ணால் இந்த ஜானர் பண்ணால் ஓடிடி போயிடும், சேட்டலைட் இந்த ஹீரோவுக்கு வந்து ஓடிடியில் பிஸ்னஸ் இருக்குது, இந்த ஹீரோவுக்கு வந்து சேட்டலைட்டில் பிஸ்னஸ் இருக்குது அப்படின்னு பிரித்து பார்த்தெல்லாம் படம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதில் முக்கியமாக இடையில கொஞ்சம் நம்ம தவறுனது, தேட்டருக்கு வந்து படம் பார்க்குற ஆடியன்ஸுக்கு பிடிச்ச மாதிரி படம் பண்ணுறதை விட சேட்டலைட்டுக்கும் ஓடிடிக்கும் ஹிந்தி பிஸ்னஸ்க்கும் படம் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதாச்சு. அப்புறம் இங்கே என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு ஓடிடியோட ப்ரைஸ் வந்து இந்த படத்துக்கு வந்து 15 கோடினா அடுத்தது அந்த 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 குறிப்பிட்ட ஹீரோ அல்லது டெக்னீஷியனோட சம்பளம் அந்த 15 கோடியில் போய் நிற்கும். இப்போது ப்ரொடியூசர்ஸ் வந்து என்ன ஆக வேண்டி இருந்துச்சுன்னா, இந்த பர்டிகுலர் அமௌண்ட்டை ஒரு ஹீரோவுக்கு 50 கோடி சம்பளம் கொடுக்குறாங்கன்னா அந்த 50 கோடி ஓடிடி விற்கிறதுக்கு போராடிட்டு இருப்பாங்க. இதனால் ப்ரொடியூசருக்கு வந்து எந்த விதமான பயனும் இல்லாத ஒரு கண்டிஷனில் தான் இருந்துச்சு. இவங்க இந்த 50 கோடிக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டு திருப்பி போய் இந்த 50 கோடியை ஓடிடியில் விற்று இவங்க கவர் ஆகிக்குவாங்க. மறுபடியும் எகைன் வந்து இந்த தேட்டருகள்லேருந்து என்ன வருதோ இதுதான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போது இந்த ஓடிடி சேட்டலைட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் இருக்குது. பெரிய லெவலில் அந்த அப்ரோச்சே வந்து மாறி போயிருக்கு. எகைன் இந்த சைக்கிள் எங்கே வந்து நிற்குதுன்னா, தேட்ரிகளில் ஆடியன்ஸை திருப்திப்படுத்தி அது வெற்றி படமாச்சுன்னா அதுக்கு பிறகு வந்து அதை வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஒரு ஓடிடியோட ஹெட் ஒருத்தங்க பேசிகிட்டு இருக்கும்போது என்ன சொல்லி சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஒரு 10 படத்தை பார்த்து அதுலேருந்து ஒரு படத்தை வந்து சூஸ் பண்ணி வாங்கி வச்சுட்டு இந்த படம் ஓடுமா ஓடாதா அப்படின்னெல்லாம் நான் பார்க்குறதுக்கு, தேட்டரில் வந்து இந்த படம் ஓடிச்சுன்னா நான் என்ன கொடுக்கணுமோ அதாட்டும் இன்னொரு மடங்கு காசு கொடுத்து கூட நாங்கள் வாங்கிட்டு போகிறோம் அப்படிங்கிற லெவலில் அவங்களோட பிஸ்னஸ் மாறி இருக்கு. அந்த மாதிரியான காலகட்டத்தில் ரொம்ப கிளவரான மூவ் தான் தயாரிப்பாளர் பண்ணியிருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். கம்ப்ளீட் யங்ஸ்டர்ஸ், கம்ப்ளீட் டெபு இவங்களோட ஒரு படத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒருவேளை அவங்க வந்து அந்த கதையில் முழுமையாக நம்பி அவங்க நினச்சபடி வந்துச்சுன்னா, ரொம்ப ஆர்கனைஸ்டாக பேசினார். ஒரு 5 நிமிஷம் பேசிகிட்டு இருந்தோம். இந்த ஃபிலிம் வந்து மொத்தம் 32 டேஸாக 32 டேஸ் வந்து கம்ப்ளீட் சிங்கிள் ஷெடியூலில் பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க. ஒரு பர்டிகுலர் டேட்டில் சிங்கிள் ஷெடியூலில் நான் எடுத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதா இருக்கேன். இந்த மந்த்தில் ஷூட்டிங் முடியும், அதற்கு அடுத்த இந்த மந்த்தில் ரிலீஸ் பண்ணணுங்கிற லெவலில் வந்து ஒரு விஷனோட இந்த படம் பண்ணுறாங்க. எல்லா யங்ஸ்டர்ஸும், தம்பி தேவ், பூர்ணேஷ், இப்போ தேவ், நம்ம வீட்டு பையன் மாதிரி கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தரும் பெரிய கனவோட இந்த படத்தை எடுத்து வந்து பண்ணுறாங்க. நிச்சயமாக தேட்டருக்கு வரும். இத்தனை பேரோட கனவு, இத்தனை பேரோட ஆசை, இந்த மாதிரி ஒரு தயாரிப்பாளரோட பெரிய நம்பிக்கை, நல்ல எண்ணம், இதெல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய வெற்றி பெறும். நிறைய புதியவர்கள் வர்றதுக்கான வழிவகுக்கும். நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
இந்த படத்தில் பணியாற்றவிருக்கக்கூடிய கதாநாயகன், கதாநாயகி அவங்க வந்து இன்னும் இது ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் படமாக வந்து இண்டஸ்ட்ரிக்கு அவங்கள வந்து ஒரு வார்ம் welcome. And தயாரிப்பாளர் அவர்கள். ஸோ எல்லாமே சொன்னாங்க, ரிஸ்க்கு படம் பண்ணுறது, அதில் இருக்கிற பிரச்சனைகள். எதில் ரிஸ்க் இல்லை? நடந்து போனாலே ரிஸ்க் இருக்குது, தூங்கி எழுந்தாலே ரிஸ்க் இருக்குது. ரிஸ்க் இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை. வாழ்க்கையே ரிஸ்க் தான். அதை நம்ம எப்படி ரிஸ்க்காக ஹேண்டில் பண்ணுறோன்றதுல தான் சக்ஸஸ் இருக்குது. ரிஸ்க் எடுக்கிறதுனால தான் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். ஸோ படம் எடுக்கிறது வந்து கரெக்டான பிளானிங், தெளிவான டைமிங், பொறுமையாக நிதானமாக இருந்தால் கண்டிப்பாக அது வந்து வெற்றி அடையும். ஸோ அதனால் இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைய வேண்டும் என்று நான் இறைவனை வேண்டி வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவன்பான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வேறு யாராவது விட்டுருந்தா மன்னிச்சிருங்க. நன்றி, வணக்கம்.
நம்ம சுப்பிரமணிய சிவா அண்ணன், அவங்கள வந்து சொல்ல மறந்துட்டேன், மன்னிச்சிருங்க அண்ணன். இப்போ வந்து அவர் நடிகர் ஆயிட்டார். ஸோ அண்ணனோட டைரக்ஷனில் நடிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். பட் இப்போ அண்ணன் கூட காம்பினேஷனில் நான் வந்து கூடிய சீக்கிரம் ஒரு படத்தில் நடிக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஆக்சுவலி நான் கொஞ்சம் நர்வஸாக இருக்குது, எனக்கு என்ன பேச தெரியல. This is my fourth Tamil movie. First one வந்து இமோஜின்னு ஒரு web series and two is yet to release. So I am so happy to work with this team. Sam sir and Ram sir வந்து கொச்சிக்கு வந்துருச்சு. So to narrate the story, and அப்போவே ஸ்டோரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. So everyone on this crew is trusting me a lot. So அந்த ட்ரஸ்ட் எனக்கு கண்டிப்பாக திரும்பி கொடுக்கணும். So thank you everyone, thank you you people for coming this. Thank you, thank you so much.
First எல்லாருக்கும் ரொம்ப thanks எங்களோட அழைப்பை ஏற்று இங்கே வந்ததுக்கு. அண்ட் இந்த ஸ்டேஜை கௌரவப்படுத்துறதுக்காக வந்த அமுல் சார், சிவா சார், அப்புறம் ரமணன் சார், சக்தி சார், உங்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. எனக்கு இது மூணாவது படம் தமிழில், ரெண்டு நடித்து முடிச்சிருக்கேன், 8 ரிலீஸ். நிறைய படங்களுக்கு அங்கேருந்து வேலை செஞ்சுருக்கேன். ஃபஸ்ட் டைம் ப்ரெஸ்ஸை பார்த்து பேசும்போது கொஞ்சம் நடுக்கமாக இருக்குது. இந்த படத்துக்கு முதல்ல thanks சொல்ல வேண்டியது டேரக்டர் சார் சாம் சார். ஏன்னா நான் அவரை போய் ஆஃபீஸில் மீட் பண்ணும்போது ரொம்ப நேரம் உத்து பார்த்துட்டே இருந்தார். ஸோ அதுக்கப்புறமா தான் வந்துட்டு இதுதான் கதை அப்படின்னு ஒரு லைனாக தான் சொன்னார். திருப்பியும் சந்திக்கலாம் அப்படின்னு திருப்பி சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. ஸோ 2-3 நாள் கழித்து திருப்பியும் கால் பண்ணி வர முடியுமான்னு கேட்டு, நீங்கள் கரெக்டாக இருப்பீங்க இந்த கதைக்கு, நான் ஃபுல் நரேஷன் கொடுக்குறேன்னு சொல்லி கதை சொன்னார். கதை ரொம்ப அமேசிங்காக இருந்துச்சு. நான் கண்டிப்பாக பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அவர் இருந்தாலும் ப்ரொடியூசர்ட்ட ஒரு தடவை கேட்டுட்டு அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னார். So thank you Mahesh sir for giving this opportunity. As you said, நீங்கள் எல்லோரும் என்ன ட்ரஸ்ட் வச்சுருக்கீங்களோ என் மேலே, அது into 10 times, 50 times, 100 times கொடுப்பேன். And one more special thanks to Mister Aravind. அவர் வந்து என்னோடய பிரதர் மாதிரி. Is the first reason to do this film. அவர் தான் என்னை சாம் சார்ட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டார். And thank you so much. இது ஒரு பூஜா ஃபங்க்ஷன் தான். மீண்டும் உங்கள் எல்லாரையும் ப்ரெஸ் மீட், ஆடியோ லான்ச், படத்தோட சக்ஸஸ் மீட்டில் சந்திக்கணும்னு ஆசைப்பட்றேன். அப்போ இன்னும் நிறைய படத்தை பற்றி ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். So thank you so much, thank you so much.
அதான் ஒரு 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 வருஷன்றது தான் அடுத்த தகுதிக்கு போகிறதுக்கான இது. அப்படி ஒரு ஒரு பள்ளியினுடைய ஒரு நடத்துனராக இருக்கிறதால இந்த ஒழுங்குமுறை கட்டுப்பாடு அப்படின்றதெல்லாம் அவர்கிட்ட இயற்கையாகவே இருக்கும். ஏனென்றால் வாதியார்ன்றவர் ஒரு கிளாஸ் நடத்துகிறவர், பள்ளியவே நடத்துகிறவர், பல வாதியார்களே நடத்தி ஆகணும் அவர்.
அப்படி மிகச்சிறந்த பயிற்சியோடு இருக்கிறாரு. இந்த படத்தை நம்ம ரமணா சொன்ன மாதிரி மிகச்சிறந்த முறையில் ஆரம்பிக்கிற மாதிரியே முடிப்பார். அடுத்து நம்ம தம்பி தேவ் வந்திருக்காப்புல. தேவ் சிறந்த ஒரு கதாநாயகனாக ஒரு நிச்சயமாக வருவார். ஏன்னா பணிவு என்பது அதாவது கேரக்டர் தான். நீங்கள் என்ன திறமையாக இருந்தாலும் உங்களுடைய கேரக்டர் தான் மிகப்பெரிய இடத்துல அழைச்சிட்டு போவோம். இப்போ பத்திரிகையாளர் இருக்காங்கன்னா உங்களுடைய கேரக்டரை வந்து அவங்க விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உங்களை பற்றி ரெண்டு வார்த்தை ஜாஸ்தியாகவே எழுதுவாங்க. அதே மாதிரி அந்த ஹீரோயினும் மிகப்பெரிய வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்தது நம்ம ஜீவாவை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு காமராஜர் ஞாபகம் வந்துடும். இப்போ இனிமேல் எனக்கு மனோபாலான்னு ஞாபகமும் வரும். என்ன அப்படி ஒரு சிறந்த ஒரு மனிதர் ஜீவா. ஜீவாவுக்கு பேர், அந்த பேருக்கு தகுந்த மாதிரி சிலவங்களுக்கு தான் அமையும். அந்த மாபெரும் கம்யூனிஸ்ட் தலைவருடைய ஜீவா பேரை வச்சிருக்கிற ஜீவா, அதே நான் எப்போ ஒரு 15 வருஷமாக பார்க்குறேன்னா அதே போல் இருக்கிற ஒரு அற்புதமான மனிதர் ஜீவா. அவரும் நானும் சேர்ந்து நடிக்கிறேன்னு புதுசாக ஒன்று சொன்னார். அது என்ன படம்னு தெரிஞ்சுக்க. அமீர் அண்ணன் வேறு எப்போ அப்படி வேறு நடக்குதாப்பா, அது என்ன படம்னு கேட்டார். அது அவர்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறேனே. நன்றி நன்றி நன்றி. இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும். இதனுடைய கலைஞர்கள், இதில் இருக்கிற நடிகர்கள் மற்றும் அந்த படா கோபி அவர் பயங்கரமாக, அதாவது நிறையா பேர் இங்கே வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்தி தருவாங்க. இது வந்து ஒரு
இவ்வளவு கேவலம்.
இல்லை இல்லை இல்லை, அதான் தன்னை தாழ்த்தி கொள்பவன் எப்போதுமே உயர்த்தப்படுவான். எந்த திறமைசாலியும் தன்னை திறமைசாலின்னு சொல்கிறதில்ல. 2000 ரூபா நோட்டு, 1000 ரூபா நோட்டை, 500 ரூபா நோட்டை பையில் வச்சிங்கன்னா சும்மா இருக்கும். 50 காசு நாளை போட்டிங்கன்னா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கும். அப்போ சின்னது தான் சலசலப்பு ஏற்படுத்தும். கோபி வந்து அவர் இவ்வளோ கேவலன்றது இவ்வளோ சிறப்பு. அவருக்கும் என்னுடைய நன்றி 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 நன்றி.
அடுத்தபடியாக நம்ம சொன்ன மாதிரி முக்கனி, இதயக்கனி, கனியிடம் இருந்த கனி, இவங்களெல்லாம் நான் எப்போ முதல் முதல்ல பார்க்குறேன் அப்படின்னா எதுக்காக நான் சொல்கிறேன்னா, என்னுடைய ஆசான் வந்து சமுத்திரக்கனி தான். என்னை வந்து இயக்குனர் கே பாலச்சந்தர் அவர்கள் திரைப்படத்தில் அறிமுகப்படுத்தி இருந்தாலும் முதல் முதல்ல எனக்கு வசனத்தை சொல்லிக் கொடுத்தவர் வந்து கனி சார் தான். நான் முதல்ல வந்து நடித்த படம் பொய், உதயகிரண் நான் எல்லாருமே அறிமுகமாக வரோம் அந்த திரைப்படத்தில். பட் அந்த திரைப்படம் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால சரியாக அது வந்து போகலை. பட் நான் திருப்பியும் வந்து சரி ரொம்ப ஒரு டிப்ரெஷனில் இப்படி என்னடா படம் வாய்ப்பு வர மாட்டேங்குதுன்னு இருக்கும்போது என்னை முதல் முதல்ல எனக்கு ஃபோன் பண்ணவர் சாம் தான். இந்த மாதிரி டைரக்டர் உங்களை வர சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நான் வந்து போய் கனி சாரை மீட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஒரு கல்லூரி விழாவில் ரெண்டு பேரும் சந்திச்சிருக்கோம். இதே மாதிரி எப்படி அமீர் சார்கிட்ட வாய்ப்பு கேட்டேனோ அதே மாதிரி மேடையில் அவர்கிட்டையும் வாய்ப்பு கேட்டேன். அவர் எனக்கு தரேன்னு சொல்லிட்டு போயிட்டார். 6 மாதம் கழிச்சு தான் அந்த ஃபோன் வந்தது. அப்போ நான் போனேன். போன உடனே அவர் சொன்ன முதல் லைன் என்ன தெரியுமா? கோபி வாங்க, உங்களுக்கு 5 சீன் இருக்குது, 5 சீன் செம்ம கிளாப்ஸ் வரும் அப்படின்னாரு.
என்னடா அது சொல்கிறாரே, கலாய்க்கிறாரா இல்லையா, சரி சார் அப்படின்னு சொல்லி நடித்தேன். போராளி திரைப்படம். அவர் எப்படி சொன்னாரோ அதே மாதிரிங்க 5 சினிமா கிளாப்ஸ், 5 சினிமா கிளாப்ஸ், அது இல்லாத கொசுறு கிளாப்ஸ் வேற. தூரத்தில் எங்கேயோ அவுட்டரில் நான் அந்த டைலாக் கேட்கும், சாந்தே அப்படின்னு, அதுக்கெல்லாம் கிளாப்ஸு, பயங்கர கிளாப்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து அந்த படத்தில் நான் வந்து எனக்கு வந்து கேபி சார் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாலும் இந்த படம் தான் எனக்கு ஒரு முதல் படம் மாதிரி. அப்போது எனக்கு அந்த டைலாக் ஒருங்கிணைக்கிறது, என் கூட வந்து நிறைய டேக் வாங்குவேன். அதெல்லாம் வந்து அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உறுதுணையாக இருந்தது வந்து நண்பர் சாம் தான். ஸோ சாம் வந்து எப்படி கனி சார் என்கிட்ட சொல்லுவாருன்னா, இது மாதிரி உங்கள் நண்பர் ஏதாவது ஒன்று செய்கிறார் அப்படின்னா நீங்கள் தான் முதல்ல போய் நிற்கணும். இதுக்கு வந்து நேரமோ பணமோ அதெல்லாம் எதுவுமே எதிர்பார்க்கணும். உங்கள் நண்பர் ஒன்று பண்ணான்னா நீங்கள் போய் உறுதுணையாக உங்களுடைய பங்கு அங்கே இருக்கணும் அப்படிம்பார். அதே மாதிரி தான் இந்த படத்தில் ஒரு ஃபோன் பண்ணார், நேராக வந்துட்டேன். எதுக்கு சொல்கிறேன்னா பேமெண்ட் ஒன்றும் பேசவே இல்லை, எனக்கு எவ்வளோ கொடுப்பாங்கன்னு தெரியாது, கொடுப்பாங்களானாலே தெரியாது.
முத முதல்ல பார்க்கும்போது காதல் கொண்டேன் குணால் மாதிரி இருப்பார், கட்டிங் கிட்டிங்லாம் செம ஸ்டைலாக. அப்போ ஒரு படத்துக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனார். அது என்ன நான் மறக்கவே இல்லை.
திருப்பி கேட்டாரா?
இல்லை இல்லை, அதுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கேன். அடுத்து அவருடைய இயக்கத்தில் நான் நடிக்கிறதுக்கு இந்த படத்தை ஒரு சீக்கிரம் முடிச்சுட்டு அடுத்து ஒரு ஒரு பிரம்மாண்டமான ஒரு படத்தில் இணைந்து பணியாற்றணும்னு இந்த நேரத்தில் கடவுளை வேண்டிக்கிறேன். மிகப்பெரிய சக்ஸஸ் அடையணும் sir. Thanks.
Thank you. So this is the team. கதை வந்து என்னுடைய 25 வருஷ நண்பர் ராம் அவருடைய ஸ்கிரிப்டு, அவருடைய ஸ்க்ரீன் ப்ளே. ஆக்சுவலாக இந்த மைக்கு அவர் பிடிக்கிறோம், நான் பிடிச்சிருக்கேன். ஸோ மியூச்சுவலாக வந்து இந்த ப்ராஜெக்டை பண்ணுறோம். டிஓபி டீம் எல்லாமே, மியூசிக் டைரக்டர், க்ரூ, காஸ்ட் எல்லாருமே நாங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக அப்ரோச் தான் பண்ணுறோம். டைரக்டர் அப்படி இப்படிலாம் எதுவுமே இல்லை. வின் வின் சுச்சுவேஷன் தான். மியூச்சுவலாக நீங்களாம் சேர்ந்து ஜெயிக்கலாம், நம்மளும் சேர்ந்து வின் பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லி இந்த ப்ராஜெக்டை வந்து நாங்கள் நடத்தி கொண்டு போகிறோம். YOLO, you only live once அப்படின்ற பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட தான் வந்து இந்த படத்தை அப்ரோச் பண்ணுறோம். இது கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு ட்ரீட் கொடுக்கும், நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் பிலீவ் பண்ணுறோம். Thank you, thank you media people, thank you, thanks for coming.